வணக்கம் நண்பர்களே, இப்போ தான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தேன், KMS bridge buffer போர்டை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி. அதில் ஒரு ரெண்டு நண்பர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேள்வி தான். என்னென்னா, இந்த நான் சொன்ன சர்க்கியூட்டில் வால்யூம் கண்ட்ரோலை நான் யூஸ் பண்ணலை, எப்படி வால்யூம் கண்ட்ரோலை யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ உடனே நான் மேக் பண்ணியிருக்கேன். சப்வூஃபர் ஃப்ரீயை பொறுத்தளவுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். நம்ம ரிமோட் கிட்ட Amplifier யூஸ் பண்ணும்போது, உதாரணத்துக்கு ஒரு ரிமோட் கிட்டு பாட்டம் போர்டு எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் ஃப்ரீ இன்புட்டாக வந்துடும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல சப் அவுட் எடுக்கிறோம்ல, அதை எடுத்து நம்ம இந்த பஃபர் போர்டு சிக்னல் இன்புட்டில் கொடுக்கும்போது இதுக்கு கண்ட்ரோல் தேவைப்படாது. ஏன் தேவைப்படாதுன்னா, இந்த வால்யூம் கூட்டி குறைக்கிறது எல்லாமே ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு ரிமோட்டில் வந்துடும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அதுக்கு வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ண மாட்டோம். மேனுவல் Amplifier யூஸ் பண்ணும்போது மட்டும் நம்ம இதுக்கு கண்ட்ரோல் எங்கே ஆட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு இந்த சப்வூஃபர் ஃப்ரீ எடுத்துருக்கோம்ல, இந்த இதில் நம்ம சிக்னல் அவுட் இருக்குது பாருங்கள், சப்வூஃபர் அவுட்டு. அதிலிருந்து இந்த பஃபர் போர்டுக்கு சிக்னல் இன்புட்டுக்கு நம்ம கொடுக்குற இடத்துல அந்த கண்ட்ரோலை ஆட் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு 100K mono control use பண்ணலாம். அல்லது நீங்கள் மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலில் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு 6 சேனலுக்கு யூஸ் பண்ணும்போது சப்புக்குன்னு ஒரு கண்ட்ரோல் யூஸ் பண்ணோம்ல, அந்த இதை கூட நீங்கள் அந்த கண்ட்ரோலில் யூஸ் பண்ணலாம். இந்த சப்வூஃபர் ஃப்ரீயோட அவுட் எடுக்கிற இடத்துல இந்த கண்ட்ரோலில் இன்னில் கொடுத்து அவுட்டை எடுத்து இந்த பஃபர் போர்டோட இன்புட்டில் கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு கண்ட்ரோலை சும்மா ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வந்து இந்த சப்வூஃபர் ஃப்ரீயோட ஆடியோ அவுட்டு. இப்போ இந்த ஆடியோ அவுட்டை நம்ம இந்த பஃபர் போர்டு இன்புட்டில் கொடுத்துருக்கோம்ல, அதை நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த ஒரு 100K mono control எடுத்திருக்கேன். இதில் இந்த கண்ட்ரோலோட இன்புட்டில் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. கொடுத்துட்டு இப்போ இந்த கண்ட்ரோலுக்கு இந்த ரைட் சைடு வந்து கிரவுண்டு கொடுக்கணும். அந்த கிரவுண்டுக்கு ஒரு ஒயரை நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். சால்டிங் பண்ணிக்கிட்டு அந்த கிரவுண்டு ஒயரை இந்த பஃபர் போர்டோட கிரவுண்டில் அந்த ஒயரை சால்டிங் பண்ணிக்கணும். இப்போ கிரவுண்டு கொடுத்தாச்சு. இந்த சப்வூஃபர் ஃப்ரீயோட சிக்னல் ஆடியோ அவுட்டை நம்ம இந்த கண்ட்ரோலோட இன்புட்டில் கொடுத்துட்டோம். இப்போ நடுப்புன்னு அவுட்புட்டு அந்த இதில் ஒரு ஒயரை பற்ற வைக்கணும். இந்த அவுட்புட்டை வந்து நேராக இப்போ இந்த KMS bridge buffer போர்டில் சிக்னல் இன்புட் கொடுப்போம்ல, அந்த இடத்துல நம்ம சாலிங் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சு நினைக்கிறேன். மற்ற கனெக்ஷன் எல்லாமே அது அப்படியே தான் சேம் தான். இப்போ இந்த பிரிட்ஜ் பஃபர் போர்டோட இன்புட்டில் மட்டும் ஒரு கண்ட்ரோல் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கண்ட்ரோலை பொறுத்தளவுக்கு நம்ம மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணோம்னா மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் ஒரு இப்போ 6 கண்ட்ரோல் இருக்குன்னா ஒரு கண்ட்ரோல் மட்டும் இந்த கண்ட்ரோல் பதிலாக யூஸ் பண்ணிக்கணும். அது இல்லாமல் சப்வூஃபர் கெயினுக்கு ஒரு கண்ட்ரோல் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, உதாரணத்துக்கு 5.1 மேனுவல் ஆம்பிளிஃபயரில் மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் ஒன்று இருக்கும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் கெயின் கண்ட்ரோல் ஒன்று இருக்கும். அந்த கெயின் கண்ட்ரோலை எங்கே ஆட் பண்ணுறதுன்னா இந்த சப்வூஃபர் ஃப்ரீயோட இன்புட் இருக்கு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இன்புட் கொடுக்குறோம்ல, அந்த இன்புட் கொடுக்குற இடத்துல நீங்கள் ஒரு கண்ட்ரோலை நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டியதான்.
ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கண்ட்ரோல் வந்து இந்த சப் ஊஃபர் ஃப்ரீயோட கெயினாக வேலை செய்யும். இப்போ இந்த கண்ட்ரோல் வந்து மாஸ்டர் வால்யூமாக வேலை செய்யும். நம்ம மாஸ்டர் வால்யூமை பொறுத்தளவுக்கு நம்ம டைரெக்டாக இந்த மாஸ்டர் கண்ட்ரோல், இப்போ இந்த மாஸ்டர் கண்ட்ரோலில் நம்ம கொடுத்து அதை நேராக ஆடியோ போர்டு கொடுப்போம்ல, அப்படி கொடுக்காம அதை வந்து இந்த பிரிட்ஜ் பப்பர் போர்டோட இன்புட்டில் கொடுத்து அதை எடுத்து ஆடியோ போர்டில் டேரெக்டாக கொடுத்துடணும். இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு கெயினாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆடியோ டெப்த்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.